சடடடடா, நல்லா சிலு சிலுன்னு காத்து, நல்ல குருவி கத்துற சவுண்டு கேட்கவே நல்லா இதமா இருக்கு, நல்லா இனிமையா இருக்கு. இப்படியே காலத்தை கழிச்சா நல்லாவே இருக்கும். இந்த கொலகாரிய வேற ஆளை காணோம், என்ன பண்ணா ஏது பண்ணான்னு ஒன்றும் புரியல. நேத்து வந்தா இன்னைக்கு வர சொன்னா ஆளை காணோம், எங்க போனான்னு தெரியல. இவளை பத்தி யோசிக்கிறதே பொழப்பா இருக்கு. ரெண்டு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு என்ன பாடு விட வேண்டியதா இருக்கு. எங்க போனா அந்த கொலகாரி? முணங்கினி என்ன இவ்வளவு வேகமா ஓடிக்கிட்டு இருக்கா? இவ எங்க போறா? அடியே முணங்கினி, முணங்கினி, இங்க வா. பாட்டி கூப்பிடுறீல்ல, இங்க வா. சொல்லுங்க தங்கம்மாக்கா, என்ன பண்றீங்க? மரத்தோரமா சாஞ்சிட்டு உட்காந்துட்டீங்க. நல்லா சிலு சிலுன்னு காத்து வருது. உங்களுக்கு என்ன, லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. நாங்க அப்படியா ஓடி ஆடி வேலை பார்த்தாச்சேன், ஒரு வேளை சோறாச்சும் நாங்க சாப்பிட முடியும். சரி சொல்லுங்க, எது கூப்பிட்டீங்க? இவ கண்ணுல கொல்லிய வைக்க நான் என்ன அரண்மனையில படுத்து தூங்குறேன்? மரத்தோரமா உட்கார்ந்தது கூட இவளுக்கு பொறுக்கல. வாயை திறந்தாலே வில்லத்தனமாத்தையும் பேசுவா. என்ன பண்ணி தொலைகிறது? நமக்கு பேசுறதுக்கு ஆள் இல்ல. நம்ம கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க முடியுதா? அப்படியே கரைச்சு கொட்டிடுவாளுக. சரி இருக்கட்டும். சரிடி முணங்கினி, இவ்வளவு வேகமா எங்க போற? என்ன ரேஷன் கடையில அரிசி போறாங்களா என்ன? எதுக்கு இவ்வளவு வேகமா ஓடுற? தங்கமாக்கா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நம்ம கொலகாரி இருக்குல்ல கொலகாரி, அவளை போட்டு சரோஜா அக்காவும் அந்த சிகப்பையும் சேர்ந்து அடி பிச்சுட்டாளுக. அப்படியே மூஞ்சி மூஞ்சியா குத்தி இருக்காளுக. ஒரு கண்ணே போச்சு கொலகாரிக்கு. செம்மத்தி அடி வாங்கியிருக்கா. என்ன செஞ்சா ஏது செஞ்சான்னு தெரியல, ஆனா அடி மட்டும் பலமா விழுந்திருக்கு. அதான் என்ன ஏதுன்னு கொலகாரியை போய் பார்த்து பேசிட்டு வரலான்னு இவ்வளவு வேகமா நான் போயிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியாதா எதுவுமே? ஜாலியா மரத்துல உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்கீங்க. என்னடி மோனிங்க நீ சொல்ற? அடிச்சு போட்டாளுகளா? ஏன் கொலகாரி ஏன் அவ்வளவு அடிச்சாளுக? என்னன்னு ஒண்ணும் புரியல, எனக்கு எதுவுமே தெரியாது. சரி நானும் வர்றேன், நம்ம ரெண்டு பேரும் போவோம் சரியா? இந்த சரோஜெல்லாம் குண்டச்சி, அவெல்லாம் அடிச்சா அவ தாங்குவாள கொலகாரி? கொலகாரி வத்தல் வத்தலுமா இருக்கா? சரி பிடி, கையை பிடிச்சி தூக்கி விடு. நம்ம ரெண்டு பேருமே போய் கொலகாரியை போய் பார்த்துட்டு வருவோம். ஒரு கை பிடி. சரி வாங்க தங்கமாக்கா, வாங்க போவோம், போய் கொலகாரியை போய் பார்த்துட்டு வருவோம் என்ன ஏதுன்னு. கொலகாரி என்ன செஞ்சா ஏது செஞ்சான்னு தெரியலையே, அடி செமத்தியா வாங்கியிருக்கா. நம்மள எதுவும் போட்டு விட்டாளா? அவ சரோஜா குண்டச்சி, அவட்டெல்லாம் நம்ம சண்டை ஓட்டி ஜெயிக்க முடியுமா? அவ ஒரு அடி விட்டாலும் நம்ம தாங்க மாட்டான். நம்ம எலும்பை எண்ணிடுவாவ. என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே. கொலகாரி நம்ம விஷயத்தை லீக் பண்ணியிருந்தானா போச்சு, செத்தி நானும் செத்தி. சரி என்னன்னு போய் பார்ப்போம். என் விதியை போதே தெரிஞ்சிருந்தானே கர்ப்பத்தில் நானே கரைஞ்சிருப்பேனே. இந்த தங்கமங்கிழங்கி பேச்சை கேட்டு ஆட்டி நாள் ஆட்டி செமத்தியா வாங்கிட்டீனே.
1 லட்சம் ரூபான்னு சொல்லி ஆசையை காட்டிட்டா இந்த தங்கம்மா கிழவி. இதுக்கு ஆசைப்பட்டு நான் இப்படி அடி வாங்கி சாகிறேனே. அடியே என் செல்ல கொலகாரி, என் செல்ல கொலகாரி, என்னடி பண்ற? உள்ள வரலாமா? யாருமே தங்கம்மாக்காவா? வாங்க வாங்க உள்ள வாங்க. ஐயோ அடி போட்டு நிமித்திருக்காளுகளே, இன்னும் இந்த மாதிரி அடிச்சு படுக்க போட்டிருக்காளுக. காலை ரெண்டே பப்பரப்பான்னு வச்சுட்டு படுத்து கிடக்குறா, வெளுத்து விட்டாங்களோ. அடியே கொலகாரி, என் செல்ல கொலகாரி, உன்னை யாருக்கு இந்த மாதிரி அடிச்சது? என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லு முதல்ல. சொல்லவா சொல்லவா எந்தன் சோக கதை? சொல்லு கொலகாரி சொல்லு. சரோஜாக்காவும் சிகப்பு எதுக்கு உன்னை அடிச்சாங்க? சும்மா அடிப்பாங்க? நீ ஏதோ செஞ்சிருக்க, ஒழுங்கு மாதிரியே உண்மையை சொல்லு. அந்த ரெண்டு அக்காவும் நல்லவங்க தான், எனக்கு தெரியும் அவங்கள பத்தி. சரி, இந்த முனங்கனி என்ன அவ்வளவு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா? இவ்வளவு முதல்ல அடிச்சு வரட்டணுமே, இல்லைன்னா நம்ம விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் சொன்னாலும் சொல்லி போடுவா. இவளை நம்பவே கூடாது, வாயை திறந்தாலும் வில்லங்க பத்தி பேசுவா, ஆளுகளையும் மண்டையிலையும் பாரு. அடியே முனங்கினி, என் பக்கத்துல சோபா இருக்குல்ல, அங்க போய் உட்காரு. நீ தான் ரொம்ப நேரமா ஓடிக்கிட்டு இருந்த, உனக்கு காது வலிச்சாலும் வலிக்கும், போய் உட்காரு. என்ன ஏதுன்னு நான் கொலகாரத்தை கேட்டு நான் உன்கிட்ட சொல்றேன், சரியா? வா அந்த சோபாவில் உட்காரு. அடியே என் செல்ல கொலகாரி, என்னடி ஆச்சு? ஏண்டி உன்னை இப்படி அடிச்சு போட்டிருக்காளுக? சொல்லுடி என் செல்லமே சொல்லு. கொட்டுமலைக்காரல் உப்புரிக்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மவுரிக்க போனேன், தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கம்மா, ஏன் தங்கம்மா. என்ன இவ வந்ததுல இருந்து பாட்டா பாடிக்கிட்டே இருக்கா? அவளுக்கு போட்ட போல எது மெண்டல் ஆயிட்டாளா? என் செல்ல கொலகாரி, நல்ல ஹீரோயினி மாதிரி இங்கிட்ட அங்கிட்டமா ஓடிக்கிட்டு தெரிஞ்ச, இப்ப உன்னை சோக பாட்டு பாட விட்டாளுகளே, என்ன நடந்துச்சுங்கிற சொல்லு, சரியா? சொல்றேன் தங்கம்மா சொல்றேன். நான் அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன், பரியக்கா பரியக்கா அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். போய் நான் அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். அதை எல்லாத்தையுமே இந்த சரோஜாக்காவும் இந்த சிகப்பையும் கேட்டுட்டாங்க. அவங்க வாசல்ல நிக்கிறது தெரியாம நான் என்னென்னமோ பேசிட்டேன். அதை எல்லாத்தையுமே அவங்க கேட்டுட்டாங்க. கேட்டதுக்கு அப்புறம் நான் வெளியில வந்தில்ல, என்னைய போட்டு ஆண்டி துவச்சி எடுத்து விட்டாளுக. நொங்கு நொங்குன்னு நொங்கி விட்டாளுக, மூக்குலயே குத்துனாளுக. பரி பரின்னு இனிமே சொல்ல மாட்டேன். ஓ மக ஓ மக வீடுன்னு சொல்லுவேன். நீ பெத்த மகதானே, ஓ மக வீட்டுக்கு போய் தான் எனக்கு இந்த அடி விழுந்துச்சு. சரி சரி, அவ்வளவு கொழு பெரிய போச்சா சரோஜாவுக்கும் சிகப்பிக்கும்? சரிடி கொலகாரி, என் செல்ல கொலகாரி, நீ படுத்து ரெஸ்ட் எடு. நான் நேரா என் மக வீட்டுக்கு போறேன். போய் நானும் களத்துல இறங்கி என்ன பேச முடியுமோ பேசுறேன், சரியா? நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு. என்ன சாயங்காலம் வந்து நான் உன்னை பாக்குறேன். வரும்போது ஆப்பிள் ஆறு வாங்கிட்டு வரேன், கவலைப்படாத, சரியா? சரி தங்கம்மாக்கா, வரும்போது ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம், திராட்சை, சப்போட்டா, அச்சு முறுக்கு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வா. எதையும் விட்டுறாத. ஒரு வாரம் படுத்து நல்லா சாப்பிட்டாத்தே பழைய நிலைமைக்கு நான் வர முடியும். அந்த அளவுக்கு என்னை போட்டு குத்தி எடுத்துட்டாளுங்க. சை, இவ என்ன பேக்கரியில உள்ளது எல்லாத்தையுமே கேக்குறா? சை, சரிடி கொலகாரி, என் செல்ல கொலகாரி, நீ கேட்டது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வரேன், சரியா? நீ நல்லா சந்தோஷமா படுத்து தூங்கு. நான் சாயங்காலம் வந்து உன்னை பாக்குறேன். என்ன பண்றது, இவ்வளவு விட்டாலும் வேற வழி இல்ல. நம்ம நினைச்சதை சாதிக்கணுமே, என்ன பண்றது? தங்கம்மா என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? என்னாச்சு? ஏன் அடிச்சாங்க? சரோஜாக்கா சிகப்பு எதுக்கு இவ்வளவு போட்டு அடிச்சாங்க? என்னன்னு சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல மணிகினி, சும்மா அவங்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வேற ஒண்ணும் இல்ல. சரியா? ஆமா, அது சும்மா பேசிட்டு இருக்கும்போது கைப்பட்டுருச்சான், வேற ஒண்ணும் இல்ல. சரி வா போ, வீட்டுக்கு போவா.
சரி, இந்த தங்கம்மா கிழவி என்ன இப்படி போய் பேசுது? இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், இது கூட வந்து பாரு. என்ன சொல்லணும்? உனக்கெல்லாம் நான் கை கொடுத்து தூக்குனில்ல, எல்லாம் என் நேரம். நீங்க யார் எனக்கு? நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்கணும்? நான் நேரா சரோஜாக்கா வீட்டுக்கே போறேன். அவங்க தான் எனக்கு ஃப்ரெண்டு. அவங்ககிட்ட போய் நான் பேசணும்னா எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அப்புறம் தெரியும் உங்களோட வண்டவாளம் எல்லாம் தண்டவாளத்துல ஏறிடும். சரி தங்கம்மாக்கா, வாங்க போவோம்.
சரி, என்ன அடி அடிச்சிருக்காளுக அந்த குண்டு சரோஜா நினைக்கும் போது எனக்கே பக்கு பக்குன்னு அடிக்குது. குண்டச்சி அவெல்லாம் ஒரு அடி அடிச்சா நம்ம தாங்குவோமா? என்ன போடு போட்டிருக்காளுக. சரி.
என்னம்மா தங்கம்மா ரொம்ப ஓவரா பேசிட்டு போச்சு, கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிச்சு. என்னாச்சு? அதுக்கப்புறம் ஆளே காணா, வீட்டு பக்கமே அது வரலையே. என்ன பண்ணுது ஏது பண்ணுது எது பாத்தியாச்சியா?
தெரியல சிவா, அப்படித்தான் சவடாலா பேசிட்டு போச்சு. அப்படியே அண்ணாமலை படத்துல ரஜினி சவால் விடுவார்ல, அது மாதிரி நம்ம கிட்ட சவால் விட்டு போச்சு. ஆளே காணா. நேத்து கொலகாரி வந்துச்சு, கொலகாரி அக்கா. அது வந்து அன்னைக்கு சொன்ன மாதிரியே சொல்லுச்சு, பையன் ஒரு குடியாரிக்கா, யோசிச்சு பொண்ணு கொடு, உனக்கு நான் பொண்ணு, உனக்கு நான் பையனுக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு பையனை பாக்குறது மாப்பிள்ளை பாக்குறது என்கிட்ட சொல்லு, என் சொந்தத்துல நிறைய பேர் இருக்காங்க, அப்படி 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 இப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. கொலகாரி தான் வந்துச்சு. தங்கம்மாவை காண எங்க போச்சுன்னு.
சரிம்மா சரிம்மா. இந்த கொலகாரி அக்கா என்ன எப்ப பார்த்தாலும் இதே சொல்லுது? சும்மா ஓயாம மாமா குடிகாரி குடிகாரி சொல்லிட்டு அப்புறம் டென்ஷன் ஆயிரும் பாத்துக்க. அது எதுக்கு இவங்க சொல்றாங்க? உங்களுக்கு யாரு சொன்னா? ரொம்ப ஓவராதான் பேசிட்டு இருக்குமா கொலகாரி அக்கா. நம்ம வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நம்ம ரெண்டு ரெண்டு குடும்பத்தையும் பிரிக்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருக்கு. ஒருவேளை தங்கம்மா சொல்லி அது வருமோ எனக்கு சந்தேகமா இருக்கு. என்ன ஏதுன்னு நம்ம தெளிவா விசாரிக்கணும். யாரு பேச்சையும் கேட்டு நம்ம மாமா குறை சொல்லக்கூடாதுப்பா.
என்ன என்ன ரெண்டு பேரும் உட்காந்து என்னமோ ரொம்ப முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கே. அம்மாக்காரி ரெண்டு நாளா வீட்டு பக்கம் வரலையே, அம்மாக்காரிக்கு என்னாச்சு, ஏதாச்சும் வந்து பாக்குறியா? வீட்டு பக்கம் நாங்க வராட்டி அப்படியே போய் தொலைன்னு விட்டுறது. போன வரைக்கும் சந்தோஷம்னு பேசாம இருக்கீங்களோ? ஒரு எட்டு வீட்டுக்கு வந்து யாரும் என்னை பாத்தீங்களா வச்சீங்களா? உன்னால 10 மாசம் சுமந்து பெத்ததுக்கு நீ நல்லாதான் என்கிட்ட நீ நடந்துக்கிற. சொல் பேச்சதும் கேட்க மாட்டீங்க, உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன நினைச்சீங்க நீ? என்ன என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? கேட்க பார்க்க ஆளு நினைச்சீங்களா? அந்த பையன் சரியில்லை சரியில்லைன்னு சொல்றேன், எதுவும் கேட்க மாட்டேற, உன் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்க. என் பேச்ச கேட்க மாட்டியா நீ? அந்த வீட்டுக்கு பொண்ணு கொடுக்காதீங்கப்பா, அந்த பையன் சரியில்லை. இப்ப உடனே ஒரு ஆள் என்ன சொல்லிட்டு போச்சு, அந்த பையன் பொண்ணா குடிப்பானா? உன் பொண்ணு நல்லா தானே சொல்றேன், நான் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டேன். அந்த பொண்ணுக்கு என்ன தெரியாது, சின்ன பிள்ளை, பெரியவங்க நம்ம தான் சொல்லணும் எதா இருந்தாலும்.
குடியார பயலுக்கு நீ கட்டி கொடுக்க போறியா? அந்த பிள்ளை வாழ்க்கை என்னாச்சு? என் பேத்தி பாரு, உனக்குள்ள உரிமை எனக்கு இருக்குல்ல. உன் இஷ்டத்துக்கே நீ எல்லாம் பண்ணணும்னு நினைக்க கூடாது, என்கிட்டயும் கேட்கணும். சரிம்மா சரிம்மா, ரொம்ப ஓர படபடன்னு பேசாத, அப்புறம் உனக்கு மூச்சு வாங்கும். அப்புறம் நாங்களே ஆஸ்பத்திரி கூட்டி போயிட்டு வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுமையா பேசு, ஏன் அப்படி படபட படபடன்னு பேசுற? அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். உன்னை பெக்கும்போது வாங்காத மூச்சு எனக்கு வாங்க போகுது. நான் சொல்றத காது கொடுத்து கேளுங்க, சரியா? அந்த பையனுக்கு தாச்சக்கா மயனுக்கு பொண்ணு கொடுக்காதீங்க, சரியா? எனக்கு தெரிஞ்ச இடத்துல நல்ல பையனா பாத்துட்டு வரேன். ஒரு தடவை சொன்னா கேட்கணும், சரியா? ஏமா உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் பொண்ணு கொடுக்காத பொண்ணு கொடுக்காதுன்னு இதே சொல்லிக்கிட்டே இருக்க. என் பெத்தவ எனக்கு தெரியாதா என் பொண்ணு எங்க கொடுக்கணும்னு? அதெல்லாம் அந்த பையன் நல்ல பையன் தான், யாரும் அந்த பையனை குறை சொல்லல, நீ இதே சொல்லிக்கிட்டு இருக்க, சரியா? சும்மா இதே சொல்லாத, அப்புறம் என் வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்துருவேன் பாத்துக்க. என் வீட்டுக்கார பத்தி உனக்கு தெரியும்ல, உன்னை தொலைச்சு போடுவாரு. என்ன ஒழுங்கு முறையா நீ இருந்துக்க, இதே சொல்லிட்டு தெரியாது நீ. ஐயோ, இவ என்ன வீட்டுக்கார்ட்ட சொல்லி சொல்றா? ஆத்தாடி, இப்ப நமக்கு நேரம் சரியில்லை, இதை பத்தி நம்ம பேச வேணாம், இப்போதைக்கு கொஞ்சம் சைலண்டா இருப்போம், அப்புறம் பேசிக்குவோம். சரி சரி, உங்க இஷ்டம் போல நீங்க பண்ணுங்க, நான் சொல்றதை நீங்க யாரும் கேட்க போறீங்க. ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் சொன்னது சரின்னு உங்களுக்கு தெரிய வரும். அப்புறம் பாருங்க, நான் சொன்னது உண்மையா பையன் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. சரி நான் கிளம்புறேன், எனக்கு வீட்டுல வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். போயிட்டு சாயங்காலம் வர்றேன், சரியா? சரி நீ சாப்பிட்டு தூங்குறான் தூங்கு. <laughs> உங்களை விட்டுருவீன்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்ப போறேன், திரும்பி வேற ரூபத்துல வருவேன். ஆக மொத்தத்துல நீங்க அந்த வீட்டுல பொண்ணு கொடுக்கவே முடியாது, நான் விடவே மாட்டேன்.
அக்கா சரோஜாக்கா, என்ன வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? என்னக்கா வெயில் இப்படி அடிக்குது, கிச்சன்ல நின்று சமைக்க கூட முடியலக்கா. வெயில கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்து எடுக்குதுக்கா. ஆமாடி சிகப்பி, வெயில் அடிக்கிற அடி கிச்சன்ல நிக்க முடியல. அதனாலதான் அறக்க பறக்க வேலையை பார்த்துட்டு இப்படி மரத்தடியில வந்து உட்காரலான்னு வந்து உட்காந்துருக்கேன். சரி, அந்த கொலகாரி நல்லா அடி வாங்கினா நம்ம கிட்ட, அதுக்கப்புறம் எந்த பேச்சு மூச்சையும் காணா. எது தகவல் வந்துச்சா உனக்கு? என்ன பண்ணிட்டு இருக்காவ? அடி செமத்தியா வச்சு விட்டோமே. <laughs> ஆமாக்கா ஆமா, தெரியலக்கா என்ன ஆனானே தெரியல. அடி வாங்கினதோட சரி, எங்க போனா என்ன பண்றான்னு ஒண்ணும் புரியல. அந்த தங்கம்மா கிழவி இருக்குல்ல, அந்த தங்கம்மா கிழவியும் இவ கொலகாரியும் சேர்ந்துதான் அந்த பரியக்கா மகளோட வாழ்க்கையை கெடுக்க பாக்குறாளுங்க. அவங்க மாப்பிள்ளை பார்த்தாட நல்ல இடமே. அவங்க அந்த அக்கா தாஜ் அக்கா அவங்க நல்லவங்க தான். அவங்க அவங்க மயன் சதா அவர் பேரு, அவரும் நல்ல டைப்பு தான். அந்த பையனும் நல்ல பையன் தான். இவளும் அந்த தங்கம்மாவும் இந்த கொலகாரியும் சேர்ந்துக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடுறாளுங்க. பையன் கெட்ட பையன், குடிக்காரன், பொண்ணு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆட்டம் ஆடுறாளுங்க. இவளுக்கு தான் இது தேவையா? என்னக்கா பண்றது, நம்ம ஊருக்கு பிடிச்ச சனி அவளுக்கு ரெண்டு பேரும். அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறதுலதான் குறியா இருப்பாளுங்க. அவளுக்கு வேலை இதுதானேக்கா.
என்ன பண்ண சொல்றீங்க? நம்ம ஊர்லயே எத்தனை பேர் வாழ்க்கை கெடுத்திருக்காளுங்க, விளங்காதவளுக்கா.
அக்கா சரோஜாக்கா, சேப்பி அக்கா, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து 2 நாள் ஆச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வா முனங்கினி, நீ எப்படி இருக்க? உன்னை பார்த்து 2 நாள் ஆச்சு. அடிக்கிற வேலைக்கு எங்கிட்ட கருகி போயிட்டேன்னு நினைச்சா பரவாயில்லையே, நல்லா பளபளந்தே இருக்க. என்ன வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டிக்கா. வீட்டுல என்ன வேலை, சோறு குழம்பு ஆக்குறதானே, ஆக்கி வச்சுட்டு வந்துட்டேன். ஆமா, இந்த கொலகாரிய போட்டு அட்டி வெளுத்திருக்கீங்க. ஏக்கா என்ன செஞ்சாவ? நேத்து நானும் தங்கம்மாவும் அவ வீட்டுக்கு போயிருந்தா, தங்கம்மா கிழவியும் அந்த கொலகாரியும் குசு குசுன்னு பேசினாளுங்க. ஆனா என்கிட்ட எதுவுமே சொல்லல. எதுக்கு அந்த ரெண்டு அக்காவும் அடிச்சாங்கன்னு கேக்குறேன். அதுக்கு இந்த தங்கம்மா கிழவி சொல்லுது, அவங்க அடிக்கல, சும்மா யதார்த்தமா கைப்பட்டுருச்சு, அதனாலதான் கொலகாரிக்கு கண்ணு வீங்கிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நடந்த சம்பவத்தை என்கிட்ட மறைக்கிறாளுக்கா. என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாளுக. ஆனா அவளுக்குள்ள பேசிக்கிறாளுக. அதே நான் சொல்லிட்டு வந்துட்டேன் அவள்கிட்ட. நான் நேரா சரோஜா அக்கா கிட்டையும் சிகப்பிக்கிட்டையும் போய் என்ன நடந்துச்சுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நீங்க எதுவும் என்கிட்ட சொல்ல வேணாம், போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. நானு பயங்கர பிராடுக்கு அவளுக்கு ரெண்டு பேரும். ஏக்கா ஏக்கா அடிச்சீங்க அவளை? என்னக்கா செஞ்சாவ?
கை தெரியாம பட்டுச்சாமா? தெரியாம அடி நல்லா வெளுத்துட்ட முடி. ஆமா, எல்லாரும் குடும்பத்துக்கு கிடைச்ச பார்த்தா உங்களை விட்டு வைக்கலாமா? பரியக்கா மக இருக்குல்ல, அந்த பிள்ளைக்கு வந்து தாஜாக்கா பையனை பேசி முடிச்சிருப்பாங்க இருக்கு. அது இவ்வளவு வைத்தறிச்ச ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு சொல்லி என்னென்ன பண்றாளுங்க தெரியுமா? அதனால தான் அடி வெளுத்து விட்டான்.
அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா, அட்டி போட்டது சரிதான். அவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறதுல ஃபர்ஸ்டா வந்து நிப்பாளுக. ஏன் இவளுக்கு என்ன, ஏன்னே இப்படி இருக்காளுகளோ? நம்ம ஊர்லயே எத்தனை குடும்பத்தை கெடுத்துட்டாளுக்கா. இவளுக்கு சும்மா விடக்கூடாதுக்கா. இப்படி அட்டியை போட்டாதே திருந்துவாளுக. அவ கொலகாரி சொல்றாக்கா, தங்கம்மா கிட்ட சொல்றா, அடுத்த தடவை நீங்க என்னைய பார்க்க வரும்போது ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, அதிரசம், அச்சு முறுக்கு எல்லாம் வாங்கிட்டு வாங்க. ஒரு வாரம் நான் படுத்திருந்து அப்படியே சாப்பிட்டாத்தே பழைய நிலைமைக்கு என்னால வர முடியும். அந்த அளவுக்கு என்னை போட்டு அட்டி குத்தி எடுத்துட்டாளே அப்படின்னு சொல்றாக்கா. அம்மா, இந்த தங்கம்மா என்னம்மா எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு தெரியுது. என்னவே பண்றது இது வாய் அடைக்கிறதுக்கு? ஏதாச்சும் ஒரு வழி இருந்தா பண்ணி விடு. நாளும் போலும் இதையே சொல்லிட்டு இருக்கு, பையன் குடியாரேன் பையன் குடியாரேன்னு. நம்ம உயிரை போட்டு வாங்குது. இந்த வாய் அடைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுமா?
அதை தாண்டி நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்பா வேற வெளிநாட்டுல இருக்காரு, இங்க இருந்தாருன்னா தொலைச்சு போடுவாரு போல. அவர் வெளிநாட்டுல இருக்க வந்து இந்த ஆட்டம் ஆடுறா. பேசாம தாஜம்மாவுக்கு போனை போட்டு, அதே உன் மாமாவுடைய அம்மாவுக்கு போனை போட்டு வர சொல்லுவான். நாளைக்கு வாங்கம்மா வீட்டுக்கு வாங்கம்மான்னு கூப்பிடுவான். அவங்க வந்தாங்கன்னா பேச வைக்க கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்கள பார்த்து அப்படியே நடிச்சிருவா அப்படியே தங்கம்மா. பாக்கா நல்லா இருக்கியாக்கா ஆய்க்கா உய்க்கான்னு சொல்லி அவங்களே மயக்கிரும். என்ன நீ தொலைகிறது? சரி இரு, அம்மாவுக்கு போனை போட்டு தாஜ் அம்மாவுக்கு போனை போட்டு வர சொல்றேன். அவங்கள்ட்ட உட்காந்து பேசினா கொஞ்சம் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். சரியா? அதை என்ன பண்ணுவான், போனை போடுற இரு ஒரு நிமிஷம்.
ஹலோ, சொல்லுமா பாரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? அம்மா மறந்துட்டீங்க, ஃபோனே பண்ண மாட்டீங்க, 2-3 நாள் ஆச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிள்ளை என்ன பண்ணுது? ஆ, சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா. எங்கம்மா ஃபோன் பண்ணலான்னு இருந்தா வேலை வெட்டி அங்கிட்டு இங்கிட்டு போயிடுறான். ஆமா, இந்த தங்கம்மா தொல்லை வேற பெருந்தொல்லையா இருக்குமா. நாலு முழுதும் நம்ம தம்பியை பத்தி நம்ம பிள்ளைய பத்தி நம்மகிட்டே குறை சொல்லுது. ரொம்ப தொல்லையா இருக்குமா. இவங்களை சமாளிக்கவே நேரம் பத்தல. அப்புறம் எங்கிட்ட உங்களுக்கு நான் ஃபோன் பண்றது? என்ன நீங்க எப்படி இருக்கீங்க? உடம்பு நல்லா இருக்காமா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சரிம்மா சரிம்மா, சாப்பிட்டு சாப்பிட்டு இப்பதான் தோசை ஊத்துனே, இப்பதான் தோசை ஊத்தி சாப்பிட்டேன். ஏன் தங்கம்மாவுக்கு என்ன, என் பிள்ளைய பத்தி குறை சொல்லுதா? வந்து வச்சுக்கிறேன், நேரா பார்த்து தொலைச்சு புடியும் அவளை. என் பிள்ளைய பத்தி குறை சொல்ல அவளுக்கு என்ன இருக்கு? ஆ சரி இருமா, நாளைக்கு நான் வீட்டுக்கு வர்றேன் சரியா? நாளைக்கு நேரா வர்றேன், நேரா வந்து பேசுவோம். என் கண்ணில் தங்கம்மா பட்டுச்சுன்னா அவளைதான் பாத்துக்க. ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா, அதுக்கு தான் ஃபோன் போட்டேன். ஆமா, உங்களை கூப்பிடத்தான் ஃபோன் போட்டேன். சரிம்மா, நாளைக்கு கிளம்பி வாங்க சரியா? நீ நேரா வாங்க, பேசுறதுக்கு எனக்கு ஆள் இல்லைம்மா, மனசு ரொம்ப கவலையா இருக்கு. நீங்க நேரா வாங்க, நாளைக்கு வாங்க. உங்கள்கிட்ட பேசினாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நீங்க வீட்டுக்கு வரப்போக இருந்தாத்தே இவ்வளவு கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா இருப்பாளுங்க. இல்லைன்னா நொய்யு நொய்யு ஏதாச்சும் பேசிட்டே இருப்பாளுங்கம்மா. நீங்க நாளைக்கு கண்டிப்பா வாங்க சரியா? சரிம்மா, சரி பாருங்க, ஃபோன் வைக்கிறேன், வீட்டுல வேலை இருக்கு. சரி, நீங்க பார்த்து கவனமா நாளைக்கு கிளம்பி வாங்க. சரிம்மா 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 பர்ரி. சரி பாரு, எனக்கு வேலை இருக்கு, நானும் வீட்டுல வேலையை பார்க்குறேன். காலையில ஒரு பக்கம் விடியறங்காட்டி நான் வந்துடுறேன் சரியா? இவ்வளவுக்கெல்லாம் என்ன கேடு? நாலு முழுதும் அடுத்த குடும்பத்தை பத்தி பேசுறது, அடுத்த குடும்பத்தை பிரிக்கிறது, இதே பொழப்பாத்தையும் திருறாளுங்க. இந்த தங்கம்மாலாம் என் பிள்ளைய பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு அவளுக்கு? நாளைக்கு போய் வச்சுக்கிறேன், நாளைக்கு பார்ப்போம். ஆ, என் கண்ணில் பட்டா அவ்வளவுதான். நாலு முழுதும் அடுத்த குடும்பத்தை பத்தியே பேசிட்டு திர்றது, விளங்காதவளுக்கு. நாளைக்கு பார்ப்போம். ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போக போக பயங்கர த்ரில்லிங்காகவும் பயங்கர சண்டை சச்சரவுமாவும் இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பாய், நாளைக்கு பார்க்கலாம்.